Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-2025. தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி கலைஞரின் கனவு இல்லம். 2030ஆம் ஆண்டுக்குள் குடிசையில்லா தமிழ்நாடு. 6 ஆண்டுகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள். 2024-2025இல் 1 லட்சம் வீடுகள். ஒரு வீட்டின் மதிப்பீடு 3.5 லட்சம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
தேசிய முன்னணி ஆட்சி காலத்தில் இந்தியாவின் பிரதமராக பெருமதிப்பிற்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த நேரத்தில், தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்தபோதுதான் முதன் முதலில் இந்தியாவில் 2 தேசிய முதியோர் நல மருத்துவ மையங்கள் துவங்கப்படும் என்கின்ற அறிவிப்பு முறையாக வெளியிடப்பட்டது. 2007ஆம் ஆண்டு ஒன்றிய அரசின் அமைச்சரவையில் இதற்கான நிதி ஒப்புதல் பெறப்பட்டது. அன்றைக்கு பெறப்பட்ட நிதி ஒப்புதல் என்பது 112 கோடி ரூபாய் செலவில் இந்த மருத்துவமனை தமிழ்நாட்டில் அமையும் என்று அறிவிக்கப்பட்டு அந்த வகையில் ஒரு 50 கோடி ரூபாய் நிதியும் விடுவிக்கப்பட்டது. சென்னையை பொறுத்தவரை 2007ஆம் ஆண்டு இந்த மருத்துவமனை எங்கே அமையும் என்று எல்லோரும் எதிர்பார்த்தது. கலைஞர் நகரிலே இருக்கிற ஒரு மருத்துவமனை வளாகத்தில் இந்த மருத்துவமனையை அமைக்க வேண்டும் என்று அன்றைக்கு மருத்துவ அலுவலர்கள் ஒரு தகவலை சொன்னார்கள் அரசுக்கு. அந்த வகையில் அங்கே அமையும் என்று 2007ஆம் ஆண்டு முடிவெடுக்கப்பட்டது. ஆனாலும் அங்கே இடம் போதாத காரணத்தினால் ஏறத்தாழ ஒரு 8-9 ஏக்கர் நிலப்பரப்பு இதற்கு வேண்டும். முதியோர் மருத்துவமனை என்றால் மிகப்பெரிய அளவிலான பயன்பாடு இருக்கும், எனவே பெரிய அளவிலான நிலம் வேண்டும் என்கின்ற வகையில் பிறகு கிண்டியில் அந்த இடம் தேர்வு செய்யப்பட்டு 2008ஆம் ஆண்டு தொடங்கி இந்த இடத்திலேயே இந்த மருத்துவமனை அமைவது என்று முடிவெடுக்கப்பட்டது. பிறகு காலச்சூழல் அது கொஞ்சம் கொஞ்சமாக காலம் தாழ்ந்து தாழ்ந்து 2014க்கு பிறகு இது ஒரு முழு வடிவம் பெற்று இன்றைக்கு அதை கட்டத் தொடங்கியது என்பது 2017-16களில் கட்டத் தொடங்கி 2019இல் முடிவுற்றது. 2019இல் கட்டிடப் பணிகள் முடிவுற்ற உடனே கொரோனா பேரிடர் வந்த நேரத்தில் இது கொரோனா மருத்துவமனையாக மாறியது. கொரோனா மருத்துவமனையாக மாறி கொரோனா சேவையை சிறப்பாக தந்து கொண்டிருந்த சூழலில் மீண்டும் இது மூத்தோர் மருத்துவமனையாக மாற்றிட வேண்டும், வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனையாக மாற்றிட வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டில் ஒரு வயது மூத்தவர்களுக்கான மருத்துவமனை வேண்டும் என்கின்ற வகையில் எடுத்த முன்னெடுப்பு அவருடைய மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் அதை நிறைவேற்றியே தந்திட தீர வேண்டும் என்கின்ற வகையில் ஒன்றிய அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டது. நம்முடைய துறையின் செயலாளர் சொன்னதைப் போல கட்டிடத்திற்கான நிதி ஆதாரம் ஒன்றிய அரசு இங்கே பணியாற்றுகிற மருத்துவர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களுக்கு தமிழ்நாடு அரசு நிதி பங்களிப்போடு தான் இந்த மருத்துவமனை தொடங்கப்படவிருக்கிறது என்றாலும் கூட இதை உடனடியாக தொடங்கிட வேண்டும் என்கின்ற வகையில் தொடர்ச்சியாக நாம் எடுத்த முயற்சிகள், இந்த மருத்துவமனை கட்டி முடிக்கப்பட்டதற்கு பிறகு இதில் பல இடங்களில் குளறுபடிகள் இருந்தது. உடனடியாக பொதுப்பணித்துறை அமைச்சரை நாம் இங்கே அழைத்து வந்து இந்த கட்டிடத்தில் ஏற்பட்டிருக்கிற குறைகளை சீர் செய்திட வேண்டும் என்று பொதுப்பணித்துறை அலுவலர்களோடு பேசி பொதுப்பணித்துறையினருக்கு ஒரு 6 மாத காலம் மிக கடுமையாக உழைத்து இந்த கட்டிடத்தை சீர் செய்து இந்த கட்டிடம் இன்றைக்கு மருத்துவமனைக்கு தயார் என்கின்ற நிலையில் நமக்கு தகவல் தந்தார்கள். அதற்கு பிறகு இதை திறப்பதற்கு நம்முடைய துறையின் செயலாளர் அவர்களும் பெருமதிப்பிற்குரிய NHM MD அவர்களும் DME போன்ற உயர் அலுவலர்களும் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகளால் இன்றைக்கு இது திறப்பு விழாவை கண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை நம்முடைய துறையின் செயலாளர் இங்கே பேசும்போது சொன்னதைப் போல 200 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை, 40 தீவிர சிகிச்சை படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை, 5 ஆபரேஷன் தியேட்டர்ஸ் என்கின்ற வகையில் ஒரு சிறப்பான மருத்துவமனை, 20 பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் கட்டண அறைகள் 20 கட்டண அறைகளுடனான ஒரு மருத்துவமனை. இந்த கட்டண அறைகளை இப்பொழுது நாம் போய் பார்த்தோம். குளிர்சாதன வசதி, தனி கழிவறைகள், தொலைக்காட்சி பெட்டி, ஒரு பீரோ, ஒரு மேசை, நாற்காலி, ஒரு சோஃபா செட், ஒரு நோயாளருக்கான ஒரு படுக்கை, இவ்வளவு வசதிகளுடன் ஒரு அறை. எவ்வளவு கட்டணம் நிர்ணயிக்கலாம் என்று காலையில் இங்கே நம்முடைய அலுவலர்கள், நானும் நம்முடைய நண்பர்கள் கிருஷ்ணமூர்த்தியும் துரைராஜும் இங்கே வந்து பார்த்தபோது பேசிக்கொண்டிருந்தோம், எவ்வளவு கட்டணம் நிர்ணயிக்கலாம் என்று. பொதுவாகவே இந்த மாதிரி பேவாடை பொறுத்தவரை பக்கத்திலே கூட நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் கடந்த மாதம்தான் பேவார்ட்ஸ் திறந்து வைத்திருக்கிறோம். இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகுதான் அரசு மருத்துவமனைகளில் நடுத்தர மக்களும் உயர்குடியினரும் கூட, பொருளாதார ரீதியாக உயர்ந்த இடத்தில் இருப்பவர்களும் கூட அரசு மருத்துவ சேவையை மிக சிறப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் பேவார்டுகளை தொடர்ச்சியாக போய் திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். மதுரையில் போய் நான் திறந்து வைத்தேன், கோவையில் திறந்து வைத்தேன், சேலத்தில் திறந்து வைத்தேன். இப்படி தொடர்ச்சியாக பேவார்ட்ஸ் எல்லா இடங்களிலும் திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த மருத்துவமனை வளாகத்திலும் கூட 76 சார் பர்சன்ட் 76 கட்டண அறைகள் இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. Single room, double room, deluxe room என்று 3 வகையான அந்த கட்டண அறைகள் இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஒரு 20 அறைகள் இன்றைக்கு காலையில் தயார் நிலையில் இருந்தது. அதற்கு எவ்வளவு கட்டணம் வைத்துக் கொள்ளலாம் என்றபோது, தனியார் மருத்துவமனை என்றால் நிச்சயம் இந்த அந்த அறைக்கு 8,000 10,000 ரூபாய் இல்லாமல் நிச்சயம் தனியார் மருத்துவமனைகளில் அந்த அறைக்கு வாடகை இருக்காது. எனவே நான் சொன்னது, சைதாப்பேட்டை என்பது ஒரு பின்தங்கிய பகுதி, பெரிய அளவிலான ஒரு பொருளாதார ரீதியாக மேம்படுத்தப்பட்ட பகுதி அல்ல, பெரிய அளவிலான தொழிற்கூடங்கள் இணைந்திருக்கிற பகுதியும் அல்ல. எனவே இந்த மருத்துவமனையில் அந்த அறைகளுக்கான கட்டணம் என்பது மிக குறைந்த அளவிலேயே இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் நம்முடைய துறை செயலாளரோடு உடனடியாக தொடர்பு கொண்டு ஒரு மினிமம் காஸ்ட் இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் அவருடன் கலந்து ஆலோசனை செய்து இன்றைக்கு ஒரு அறைக்கு 900 ரூபாய் என்று கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. 1000 ரூபாய்க்கும் கீழே ஒரு அருமையான வசதிகள் கொண்ட கட்டடம் அந்த அறை இங்கே இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய துறையின் செயலாளர் அந்த அறையை பார்த்தவுடன் இப்பொழுது கேட்டார், அதில் எவ்வளோ சாப்பாடு தனிதானே, ஃபுட்டுக்கு தனியாக தானே பில்லுன்னார். ஒரு மருத்துவர் தெரியாமல் சொல்லிட்டார், ஆமாம் தனியாக தானே. அதுக்குள்ளே இன்னொரு மருத்துவர் லிஃப்டில் இறங்குறதுக்குள்ளே சொன்னார், இல்லை இல்லை இன்க்ளூடிங் ஃபுட்டுன்னார். உணவையும் சேர்த்து தான் இந்த 900 ரூபாய் என்றார்கள். உண்மையில் சைதாப்பேட்டைக்கு இது ஒரு மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதம்.